அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஐயம் தீர பொருளை உணர்த்தலும் மெய் நடுநிலையும் மிகைநிலை கோலிற்கே என்கிறது நன்னூல். எதை உணர்த்துகிறது என்றால், நாம் தற்காலத்திலே தராசு என்ற ஒன்றை வணிகத்திலே பயன்படுத்துவதை பார்க்கின்றோம். தராசு என்பது வணிக பயன்பாட்டிற்கு மட்டுமன்று, அதனுடைய குறியீடு என்பது நடுநிலை, நடுவு நிலை, எந்த பக்கமும் சாராமல் இருக்கக்கூடிய நிலையை வலியுறுத்தக்கூடியது தான் தராசு. முற்காலத்தில் பண்டமாற்று முறையில் வணிகம் நடைபெற்ற பொழுது எந்த வழுவும் இல்லாத ஒரு கோலை பயன்படுத்தி ஒருபுறம் வாங்குவோனுடைய பொருளையும் மறுபுறம் விற்பவனுடைய பொருளையும் நிலைநிறுத்தி கோலினுடைய நடு பகுதியிலே கயிறு போன்ற பகுதிகளை அளவிடுவதற்காக கணக்கிட்டு அதை தூக்கி நிறுத்தி இருபுறமும் இருக்கக்கூடிய பொருள்களினுடைய சமநிலையை கணக்கிட்டு வணிகம் நடைபெற்றிருக்கின்றது. பின்னாளிலே தராசு என்ற ஒரு கருவி கண்டுபிடிக்கப்பட்டு அந்த முள்ளானது இருபுறமும் இருக்கக்கூடிய எடைகளுக்கு ஒரு புறமும் பொருள்களை வைப்பதற்கான ஒரு புறமும் வைக்கப்பட்டு அந்த தராசு என்ற கருவி பயன்பாட்டுக்கு வந்தது. இதுவே பின்னர் மன்னர் காலத்தில் அந்த கோலானது நேர் முறையோடு வழி நடத்த வேண்டும், ஆட்சி நடத்த வேண்டும் என்ற நோக்கிலே செங்கோல் வழுவாது ஆட்சி நடத்த வேண்டும் என்ற முறை அமைக்கப்பட்டது. செங்கோல் என்பது எவ்வாறென்றில் செம்மை கூட்டல் கோல். செம்மை என்ற சொல்லினுடைய பொருள் நேர்மை, செழுமை என்று பல்வேறு பொருள்கள் இருக்கின்றன. ஒரு செங்கோல் ஒரு எந்த வழுவும் இல்லாமல் இருக்கின்றதோ அந்த முறையிலே ஒரு மன்னன் ஆட்சி நடத்துவானேயானால் அந்த மக்கள் இன்புறுவர், அந்த நாடும் மகிழ்ச்சியோடு இருக்கும். எதிர்ச்சொல்லாக கொடுங்கோல் என்ற ஒரு சொல்லை பார்க்கின்றோம். கொடுங்கோல் என்பது என்ன? சற்றே வளைந்திருந்தாலும் அது கொடுங்கோலாகும். அப்பொழுது ஒரு மன்னர் தன்னுடைய நேர் வழியிலே, நேர்மையான வழியிலே அந்த வழுவாத ஆட்சியை நடத்த இயலாத ஒரு மன்னர் மக்களை துன்புறுத்துவானாயின் அந்த ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி என்று கணக்கிடப்படுகின்றது. அதனாலேயே நீதிமன்றம் என்று அழைக்கக்கூடிய வழக்காடு மன்றம், அரங்கூர் அவையம் என்று சொல்லக்கூடிய அந்த முறை மன்றங்களிலே இன்றளவும் நாம் பார்க்கின்றோம், ஒரு பெண் தராசை நிறுத்தி அந்த நிலைக்கோல் என்று சொல்லக்கூடிய, துலாக்கோல் என்று சொல்லக்கூடிய அந்த முறைக்கோலை நிறுத்தி குற்றமற்ற எந்த பக்கமும் சாராமல் தீர்ப்பளிக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே இன்றும் நாம் நீதிமன்றங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வழக்காடு மன்றங்களிலே அந்த துலாக்கோலை பார்க்கின்றோம். எனவே துலாக்கோல் என்ற ஒரு சொல், நிறைகோல் என்ற ஒரு சொல் இருக்க தராசு என்ற சொல்லை தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.